பாசமிகு தளபதியார் அவர்கள் வருகை. இன்றைக்கு அவர் செல்லும் இடமெல்லாம் மாபால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட எழுச்சியை போல் இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. மத்தியில் இருக்கிற மோடியும் மாநிலத்தில் இருக்கின்ற எடப்பாடியும் ஆட்சி கட்டிலில் உட்கார இனிமேல் ஒரு நிமிடம் கூட அருகதை இல்லை என்று சொல்லி ஒரு மாபெரும் எழுச்சி தமிழகத்தில் இருந்து ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக சொல்லுகிறோம், இன்றைக்கு இங்கே நம்மை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் யார் என்று சொன்னால் மறைந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய பேச்சாளர் அண்ணன் வெற்றி கொண்டான் அவர்கள் சொன்னது எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அவர் சொன்னார், ஒருவருக்கு பண தேவை இருந்தால் வீட்டை அடமானம் வைத்து பணத்தை பெற்றுக் கொள்வார்கள், சிலர் நிலத்தை அடமானம் வைத்து பணத்தை பெற்றுக் கொள்வார்கள், அரசியல் கட்சியையே அடமானம் வைத்து பணம் பெறுகின்ற ஒரு நபர் உண்டென்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் தான் என்று அண்ணன் வெற்றி கொண்டான் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மோசமான சந்தர்ப்பவாத கூட்டணியை நாம் நிச்சயமாக தோற்கடிக்க அனைத்து முயற்சிகளையும் செய்வோம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தயவுசெய்து செய்தியாளர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம கொஞ்சம் அவங்கள விடுங்கப்பா, அவங்க அவங்கள உட்கார விடுங்க. தயவுசெய்து செய்தியாளர்களுக்கு எந்த தொந்தரவு கொடுக்காதீங்க, உட்காருங்க.
ஏய் பாண்டி, பாண்டி, பாண்டி உட்கார இல்ல சரவணன் உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க, தயவு செய்து. ஏய் உட்கார சொல்லுங்க, please please please. Saravanan please உட்கார உட்கார சொல்லுங்க. பிரதர் பிரதர் கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க.
அப்பா, தயவுசெய்து கழக தோழர்களுக்கு அன்பான வேண்டுகோள், செய்தியாளர்களுக்கு எந்த தொந்தரவு கொடுக்க கூடாது. சரவணன் எல்லாரும் கொஞ்சம் உட்கார வைங்க, உட்கார வைங்க, தயவுசெய்து உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க.
பாபு, கொஞ்சம் உட்காருங்க, நீங்க உட்காருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் உட்காருங்க, ப்ளீஸ் உட்காருங்க. செய்தியாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எது நடந்தாலும் கொஞ்சம் தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அந்த பின்னாடி மறைக்குதுன்றதுக்காக அவங்க ஏதாவது பண்ணிருப்பாங்க. தயவு செய்து உட்காருங்க, ப்ளீஸ் உட்காருங்க.